ஹாய் டியர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சூப்பராக காரசாரமாக ஆத்து நண்டு குழம்பு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அகலமான பாத்திரம் இல்லை கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஓகே. எண்ணெய் சூடானதும் கடுகு கருவேப்பிலை போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் தக்காளி சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கிடணும். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிறதுக்காக இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் ஒரு 2-3 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கொஞ்சம் நல்லா தேவைன்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீள நீளமாக கட் பண்ண கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நீங்கள் முழுசு முழுசாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். கத்திரிக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ இதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு இப்போ நான் 50 கிராம் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூள்லேயே உங்களுக்கு குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவும் இருக்கும். ஸோ இதுவே போதும். இதை நல்லா வதக்கிடணும். 2 பெரிய சைஸ் எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி இப்போ இதில் ஊற்றியாச்சு. இதை ஊற்றி நல்லா கிளறி விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? உப்பு பத்தலை, அதனால் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். காரெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆற்று நண்டு, சின்ன சின்ன நண்டு தான், ஆனால் இந்த நண்டு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பழவேற்காடு நண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆற்று நண்டை க்ளீன் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை சேர்த்துட்டு இது நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. குழம்பு மூடி வச்ச 5வது நிமிஷம் நல்லா கொதி வரும். கொதி வரும்போது வெளியே அந்த ஸ்மெல்லும் நல்லா வரும். அப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நல்லா கொதிக்கணும். இப்போது நண்டு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வந்திருக்கும். குழம்பு கொஞ்சம் சுண்டி வரணும்.
குழம்பு இந்த மாதிரி சுண்டி வர நேரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி போடும்போது குழம்பு வாசனை இன்னும் துக்கலாக இருக்கும். அவ்வளோதாங்க, கம கமன்னு காரசாரமாக ஆற்று நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னா இதை ஒரு நாள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாகவே சீக்கிரமாக சரியாயிடும். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கடல் நண்டு வாங்கினாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சமைத்து பாருங்கள், ருசித்து பாருங்கள். நன்றி.